கடகராசி கடகலக்னக்காரர்கள் இந்த வாரத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை போய் நீங்கள் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீங்கள் சந்திக்கலாம். அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு அந்த பாதை எப்படி போகும்னே தெரியல அப்படின்னு நீங்கள் ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகி நின்றுருந்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக வழிவிடக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். ஏன்னா அதாவது சந்திரன், குரு, சனி இவங்க மூணு பேருமே ஒரு திரிகோணத்தில் அமையிறதுங்கிறது ஒரு பல ஜென்ம விஷயங்களை வந்து நமக்கு அது எடுத்து உணர்த்துவதாக அமையும். இது வந்து நம்ம விருச்சிக ராசிக்கு தான் அதை நம்ம சொன்னோம். ஆனால் இது கடகராசிக்கும் இது அப்படியே பலிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய தகப்பனார் வழியில் வந்து அவருக்கு ஏதாவது மனக்குறைகள் இருந்தது அப்படின்னா இப்போ அவர் சொல்லி அதை நீங்கள் அவருக்கு செஞ்சு கொடுத்து அவர் மனசு ரொம்ப திருப்தியாக இருப்பார். அப்பாவுடைய ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். தகப்பனார் வழியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக அருமையாக கிடைக்கும். இது வந்து இந்த வளர்பிறை சந்திரனை குரு பார்க்கும்போது நீங்கள் ஆளே ஒரு புது பொலிவோடு இருப்பீங்க. வாழ்க்கையை பற்றின ஒரு புரிதல் அப்படிங்கிறது இது நம்ம வார்த்தையில் சொல்லும்போது ரொம்ப மேம்போக்காக சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கட்டாயமாக இந்த வாரத்தை